அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து mushroom soup எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து காளானை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் வந்து ஒரு பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இது எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக நறுக்கின இஞ்சி அப்புறம் பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அரை பதத்துக்கு வந்து இஞ்சி பூண்டுலாம் அந்த எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு செவந்து வரட்டும். இது கூட வந்து ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி இருக்கிறதுனால அது வந்து வதங்குறதுக்காக நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க காளான் சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. காளான் நல்லா வதங்கி இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நான் சேர்க்குற மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால நான் கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பெப்பர் தூள் வேறு சேர்க்குறோம். உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் இல்லாத மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இது கூட வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட வந்து சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி கொதிக்க விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிச்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதை வந்து தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி அதையும் இந்த சூப்பில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான சூப் ரெடி ஆயிடுச்சு.